கணவனை திருப்திப்படுத்தாத நிலை மனைவிக்கு ஏற்பட்டு அவள் மரணித்தும் விட்டால் அந்த பெண் சுவனம் நுழையவே முடியாதா? கணவனின் பாதத்தில் சுவனம் இருக்கின்றதா என்றொரு கேள்வி அடுத்து தொடுக்கப்பட்டுள்ளது. கணவனின் திருப்தியை பெற்ற நிலையில் மரணிப்பது சுவனம் செல்லுவதற்கு கட்டாயம் அவசியமான ஒரு விடயமாகும். கணவனின் திருப்தியை பெறாததன் காரணமாகவே அதிகமான பெண்கள் நரகம் செல்லுகின்றார்கள் என்பதை நபி அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். கணவனின் பாதத்தில் சுவனம் இருப்பதாக அல்லாஹ்வோ தூதரோ கூறவில்லை. அதே நேரம் கணவனின் திருப்தியை பெறாத பெண்கள் வானவர்களின் சாபத்தை பெறும் அளவிற்கு ஒரு பெரும் குற்றத்தை செய்கின்றார்கள் என்பதை நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். கணவனின் திருப்தியை பெற முடியவில்லை என கூறுவது இரண்டு வகைகளில் அடங்கலாம். ஒன்று, தனக்கிருக்கின்ற நோய் போன்ற நிலை காரணமாக கணவனின் உடற்தேவைகள் ஏனைய உலகிலே அவனுக்கு தேவையான அந்த விடயங்களை செய்ய முடியாமல் இருப்பது, அதாவது கணவனை திருப்திப்படுத்தக்கூடிய சக்தி இல்லை என்றால், அதே நேரம் கணவனை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் உள்ளத்திலே உண்மையாக இருக்கும் என்றால் அந்த நிலையில் அல்லாஹ் குற்றம் பிடிக்கப் போவதில்லை. எந்த ஒரு ஆத்மாவையும் அதன் சக்தியை மீறி அல்லாஹ் அதன் மீது கடமைகளை சுமத்துவதில்லை என்று அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அதே நேரம் அதிகமான பெண்களுடைய நிலை கணவனை திருப்திப்படுத்த முடியுமாக இருந்தும் அவர்கள் அதனை செய்வதில்லை. இப்படி ஒரு பெண் வரட்டு கௌரவங்களுக்காக ஷைத்தானின் தூண்டுதலால் அல்லாஹுடைய வழிகாட்டலுக்கு அதற்கே உரிய முக்கியத்துவம் கொடுக்காத பெண்கள், இப்படியானவர்கள் கணவனை திருப்திப்படுத்தாத நிலையில் மரணித்து விட்டால் அவர்கள் நரகம் செல்ல வேண்டி ஏற்படும். அது ஒரு பெரிய பாவமாகும். இருந்தாலும் ஒரு முஸ்லிமுக்குரிய தகைமைகளை அவர்கள் பாதுகாத்துக் கொண்டால் என்றாவது ஒரு நாள் அவர்கள் சுவனம் செல்வார்கள். அதே நேரம் அவர்கள் செய்கின்ற குற்றம் என்பது மிக பெரியது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே கணவனை திருப்திப்படுத்த முடியாத இக்கட்டான நிலையிலே அது பற்றி கவலைப்படுகின்ற நிலையில் ஒரு பெண் மரணித்திருந்தால் உண்மையிலேயே அல்லாஹுடைய கட்டளைப்படி கணவனை திருப்திப்படுத்த வேண்டும், அது என்னால் முடியாதிருக்கின்றது என்ற கவலையில் ஒரு பெண் மரணித்தால் நிச்சயமாக கருணை மிக்க அல்லாஹ் அந்த பெண்ணை மன்னிப்பதற்கு போதுமானவன். அந்த பெண் சுவனம் செல்லலாம். அதே நேரம் தன்னுடைய பலவீனம் காரணமாக, பொதுவாக ஈமானிலே பெண்கள் குறையுடையவர்கள் என நபி அவர்கள் கூறியதற்கிணங்க ஈமானிலே போதிய அளவு உறுதி இல்லாமல், கவனம் இல்லாமல் ஒரு பெண் கணவனை திருப்திப்படுத்தாத நிலையில் மரணித்தால் அது ஒரு பெரிய பாவம். இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் அவள் சுவனம் செல்ல முடியும், ஒருபோதும் அவள் சுவனம் செல்ல மாட்டாள் என்று நாம் கூற முடியாது. இதற்கு சிறந்த உதாரணமாக நபியின் காலத்தில் நடந்த ஒரு ஹதீஸை நாம் பார்க்கலாம். சஹீஹ் புகாரியிலே ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூணாவது இலக்கத்திலும் இருக்கின்றது. சாபித் பின் கைஸ் என்ற நபி தோழருடைய மனைவி நபியிடம் வந்து, இந்த சாபித் என்பவர் அவருடைய பண்புகள் அல்லது தீன் விடயத்திலே அவரை நான் குறை சொல்ல மாட்டேன், இருந்தாலும் அவருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாததால் அவருக்கு நன்றி மறந்து நடக்கின்ற நிலை எனக்கு ஏற்படக்கூடாது, எனவே அவரிலிருந்து பிரிய விரும்புகின்றேன் என்று கேட்டுக்கொண்டார்கள். உண்மையிலேயே கணவனுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை தன்னால் செலுத்த முடியவில்லை என கவலைப்படுகின்ற உண்மையான ஒரு முஸ்லிமான பெண் அவள் கணவனிடமிருந்து பிரிந்து விடுவதே அவளுக்கு சிறந்ததாகும். இதனைத்தான் இந்த சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி செய்கின்றார்கள். கணவனிலே பண்பு ரீதியாகவும் மார்க்க ரீதியாகவும் எந்த குறையையும் நான் காணவில்லை. ஆனால் கணவனுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை செய்யாமல் நன்றி மறக்கின்ற நிலை எனக்கு ஏற்பட்டு விடுமோ என பயப்படுகின்றேன் என கூறி கணவனிலிருந்து பிரிய விரும்புவதை நபியிடம் அந்த பெண் கூறுகின்றார்.
அந்த நிலையிலே அப்படி என்றால் கணவனிடமிருந்து பெற்ற மகராக பெற்றுக்கொண்ட அந்த தோட்டத்தை நீ திருப்பி கொடுத்து விடுகின்றாயா என கேட்டு கேட்டதற்கு அந்த பெண் ஆம் என கூறுகின்றார். அப்போது நபி அவர்கள் கணவன் மகராக கொடுத்த அந்த தோட்டத்தை திருப்பி கணவனுக்கு பெற்றுக்கொள்ளுமாறு கூறிவிட்டு மனைவியை தலாக் சொல்லி விடுமாறு நபி அவர்களும் கூறுகின்றார்கள். எனவே இந்த ஹதீஸிலிருந்து கணவனை ஆகுமான விடயங்களில் திருப்திப்படுத்துவது எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதையும் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஒட்டு மொத்தத்தில் எமது உடல் ரீதியான பலவீனங்கள் காரணமாக இப்படி நியாயமான காரணங்கள் இருக்கின்ற போது கணவனை திருப்திப்படுத்த முடியாத நிலை ஒரு பெண்ணுக்கு மனைவிக்கு இருக்கின்றது என்றால் அவள் தன்னுடைய கணவனிடமிருந்து தலாக் பெற்றுக் கொண்டு விட வேண்டும். கணவனுக்கு மனைவியாக இருக்கும் காலமெல்லாம் ஷைத்தானின் தூண்டுதலால் அந்த பெண் கணவனுக்குரிய கடமைகளை செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக அவள் தன்னை திருத்தி அல்லாஹுடைய திருப்திக்காக கணவனை ஆகுமான விடயங்களில் திருப்திப்படுத்துகின்ற பெண்ணாக அவள் இருக்க வேண்டும். எப்படியோ கடந்த காலத்திலே இந்த தவறை செய்து அவள் அந்த தவறு இருக்கின்ற அதே நிலையில் மரணித்து விட்டாள். இது மிக மோசமான ஒரு பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் அவளை தண்டிக்க நாடி அவள் நரகம் சென்றாலும் குறைந்தபட்ச முஸ்லிமுக்குரிய தகைமைகளை அவள் பாதுகாத்து இருந்தால், அதாவது ஒரு முஸ்லிமாக அவள் மரணித்திருந்தால் அல்லாஹ்வின் அருளை கொண்டு என்றாவது ஒரு நாள் அவள் சுவனம் செல்லலாம். ஒட்டு மொத்தமாக அறவே சுவனம் செல்ல முடியாத நிலை அவளுக்கு ஏற்பட மாட்டாது.